Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில நாம நிறைய மாலைகள் பதிவேற்றம் பண்ணியிருக்கோம். ருத்ராட்ச மாலை, துளசி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, ஓம் சக்தி மாலை, மஞ்சள் நிற மாலை, இப்படி நிறைய மாலைகள் இருக்கு. வைஜெயந்தி மாலை, இப்படி நிறைய மாலைகள் இருக்கு. அப்படி பார்க்கும்போது இந்த தாமரை விதை மாலை, இந்த தாமரை விதை மாலையுமே அதிக இறை ஆற்றலை உடையது. இந்த தாமரை தண்டுக்கே வந்து ஒரு புராண கதை இருக்குங்க. அதாவது ஒரு முறை சனி பகவான் சிவனை பிடிக்கணும், சிவனுக்கு துன்பத்தை தரணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை. சிவன் வந்து சனி பகவான் கிட்ட இருந்து தப்பிக்கணும் அப்படின்னு நினைச்சு எங்கெங்கயோ போறாரு. அந்த மாதிரி போகும்போது தாமரை பூவை பாக்குறாரு. உடனே தாமரை பூ கிட்ட போய் கேக்குறாரு, என்னை வந்து சனி பகவான் பிடிக்க வர்றாரு, அவர்கிட்ட இருந்து நான் தப்பிக்கணும், எனக்கு கொஞ்சம் பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த தாமரை மலர் என்ன பண்ணுது, என்னுடைய தண்டுக்குள்ள போயிட்டு நீங்க மறைஞ்சிடுங்க, உங்களை யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லுது. உடனே சிவபெருமான் என்ன பண்றாரு, தாமரை தண்டுக்குள்ள போயிட்டு தன்னை வந்து மறைச்சுக்கிறாரு. சனி பகவானும் வந்து தேடிட்டு சிவன் இங்க கண்ணில் படலை, இங்க போயிட்டாரு அப்படின்னு வச்சுட்டு அவரும் போயிட்டாரு. அதற்கு பிறகு அது சனி பகவான் போயிட்டதுக்கு அப்புறமா சிவபெருமான் தாமரை தண்டுல இருந்து வெளியில வந்து அந்த தாமரை பூவுக்கு வந்து நிறைய வரங்களை வந்து கொடுத்தாரு அப்படின்னு நம்மளே நிறைய பதிவுகள் பார்த்திருக்கோம். அந்த அளவுக்கு சிவபெருமானே இந்த தாமரை தண்டுக்குள்ள மறைந்திருந்து இந்த தாமரைக்கு ஒரு பெரிய ஆற்றலை கொடுத்திருக்காரு. அந்த ஒரு ஆற்றல் இந்த தாமரை விதை மாலைக்கும். தாமரை விதை அப்படிங்கிறது ஆரோக்கியம் நிறைந்த ஒரு உணவாக கூட நிறைய பேர் சாப்பிடுறது. இந்த தாமரை தண்டு இருக்கு இல்லையா, உணவகங்கள் எல்லாம் வந்து விற்கிறாங்க. அந்த அளவுக்கு அது நிறைய புரத சத்து நிறைந்ததாக இந்த தாமரை தண்டு, இந்த தாமரை விதை, இதை பார்த்தீங்களா, இது உலர்ந்தது, இது வந்து ஃப்ரெஷ்ஷா இருந்ததுன்னா இதை வந்து சாப்பிட்றதுக்கு உரியதாக நிறைய நாடுகள் எல்லாம் சாப்பிட்றதும் உண்டு. இப்படி இந்த தாமரை தண்டுக்கு அப்படின்னு நிறைய மருத்துவ குணங்களும் இருக்கு. இத நாம வந்து ஃப்ரெஷ்ஷா பறிச்சு நம்ம அதை வந்து பக்குவப்படுத்தி சாப்பிட்டு, இல்லையா அதை வந்து உலர்த்தி, அந்த தாமரை தண்டை வந்து உலர்த்தி அதை வந்து நாம பொரிச்சு சாப்பிட்டு எப்போதைக்கு வேலை ஆகுறது. அதை விட இந்த மாதிரி மாலையாக வரும்போது இந்த மாலையை நாம அணியும் பொழுதே சிவபெருமானினுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும். தாமரை அப்படின்னும் போதே மகாலட்சுமியினுடைய அம்சம், அந்த மகாலட்சுமியினுடைய அருளும் கிடைக்கும். இந்த மாலையை அணிந்திருக்கும் போது சனி பகவானினுடைய கருணையும் நமக்கு கிடைக்கும்.
அந்த அளவுக்கு இந்த தாமரை விதை மாலைக்கு மகிமைகள் ஜாஸ்தி. அதே மாதிரி நம்முடைய உடல்ல இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பாற்றலை அதிகப்படுத்தும் தன்மையும் இந்த தாமரை விதை மாலைக்கு இருக்கு. முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? வெளிநாட்டுல இருக்கீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு அந்த பூ கிடைக்கல அப்படின்னு சொன்னா இந்த தாமரை விதையை மாலையையே உங்களுடைய சாமி படங்களுக்கு விக்கிரகங்களுக்கெல்லாம் நீங்க போட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னாலும் அவ்வளவு ஒரு இறை ஆற்றல் உங்களுடைய பூஜை அறையில உங்களுடைய வீட்டுல உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலர் சொல்றது உண்டு, இந்த தாமரை விதை மாலையில வந்து பூச்சி வருதேம்மா அப்படின்னு. ஆமாங்க, எது வந்து ஒரிஜினலோ அதுலதான் பூச்சி வரும். கெமிக்கல் கலந்தது, நிறைய அதுல வந்து பெயிண்ட் எல்லாம் பண்ணி ஷைனிங்கா விற்கிறது, இதெல்லாம் பண்ணும்போது அதை வந்து பூச்சிகள் அண்டாது. அது வந்து விஷம் அப்படின்னு அதுக்கும் தெரியும். ஆனா இந்த மாதிரி ஒரிஜினலான தாமரை விதை மாலையில கொஞ்ச நாள் கழிச்சு உங்களுக்கு பூச்சி வருது அப்படின்னு சொன்னா அது ஒரிஜினல் அப்படின்னு அர்த்தம். அது வந்து ஒரு பூச்சிக்கு இரையாகுது அப்படின்னும் போது அதை அப்படியே எங்கேயாவது ஒரு செடி கொடி இருக்கக்கூடிய இடத்துல போட்டுட்டு மறுபடியும் புதுசா ஒரு மாலையை வாங்கி உங்களுடைய பூஜை அறையில நீங்க போட்டுருங்க. இல்லையா நீங்களே கூட போட்டுக்கலாம். இதை நீங்க ஜபம் பண்றதுக்கும் பயன்படுத்தலாம். ஜபம் எப்படி பண்றது அப்படின்றத நான் இன்னொரு பதிவு தரேன். ஏன்னா நிறைய பேர் ஜபம் பண்றது அப்படின்னும் போது இப்படி எண்ணுவாங்க. இந்த பாத்தீங்களா, இந்த ஒரு மணி இருக்கு இல்லையா, இதையும் சேர்த்து 1 2 3 4 அப்படி எண்ணுவாங்க. இப்படி பண்ணக்கூடாது. ஜபம் அப்படின்றதே வேற ஒரு மாதிரி. ஜபம் அப்படின்றது முறையாக பண்ணணும். இதுல கணக்குகள் இருக்கு. அதை நான் இன்னொரு பதிவு நான் உங்களுக்கு தனியா தரேன். இந்த தாமரை விதை மாலை அப்படின்றத நீங்க கழுத்துலயும் போட்டுக்கலாம், ஜபத்துக்கும் பயன்படுத்தலாம், பூஜை அறையில சாமி படங்களுக்கு போறதுக்கு தனியாகவும் நீங்க வச்சுக்கலாம். இதை வந்து கழுவணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. நீங்க அதை அப்படியே போட்டுட்டே இருந்தீங்கனாலே கொஞ்ச நாள்ல அந்த தாமரை விதை மாலை அப்படின்றது அதனுடைய இயற்கை தன்மையில இருந்து மாறிடும். ஏன்னா ஒரிஜினல் அப்படின்ற போது அது வந்து ஒரு விதை தானேங்க, காஞ்சு பக்குவப்படுத்தின ஒரு விதை தானே இது. அதனால அதனுடைய இயற்கை தன்மை அப்படிங்கிறது மாறதான் செய்யும். அந்த மாதிரி மாறும்போது அச்சோ நம்ம ஏதோ தெரியாம வாங்கிட்டோம் அப்படின்னு நினைக்காம இது நல்ல மாலை அப்படின்றத மனசுல பதிய வச்சுக்கிட்டு இதை வந்து ஏதாவது செடி கொடிகள்ல போட்டுட்டு நீங்க வந்து புதுசா வாங்கி மறுபடியும் பயன்படுத்த ஆரம்பிச்சு. அதனால தாமரை விதை மாலையில பூச்சிகள் வருது அப்படின்னு சொன்னா அது ஒரிஜினலா இருந்தா மட்டும்தான் வரும். நம்மளுடைய ஆன்லைன் ஷாப்ல வாங்கக்கூடிய மாலைகள் 100% ஒரிஜினல். சரிங்களா? இந்த தகவல் பயனுள்ள தகவலா இருக்கும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதே போல வேற ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.